வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சவாலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு மைக் மற்றும் ஜூலி உலகின் மிகப்பெரிய மற்றும் சிறிய உணவுகளை சுவைப்பார்கள். சரி, நான் நம்புகிறேன் எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். மைக்கம் வாங்கினான், ஆனால் அது மிகவும் காரமாக உள்ளது. அஞ்சாதே என் தோழனே, ஜூலிக்கு அதிர்ஷ்டமில்லாமல் மிக பெரியது.
நீங்கள் எனக்குடன் இருக்கிறீர்களா?
சரி ஜோ, நான் தயாராக இருக்கிறேன்.
அப்பா, இது ஏற்கனவே காரமா இருக்கு. என்னோட நாக்கு ஏற்கனவே தீ புடிச்ச மாதிரி இருக்கு. அடடா, இது கேடாகி போச்சு.
ஏன் மைக், நீயாவது உயிரோடு இருக்கிறாயா?
ஆம் ஜூலி.
நான் ஒரு பெரிய பகுல் ஊதிவிட்டு நன்னவனாகி போகிறேன்.
வளர்ந்த வேகமாக.
வாவ், நான் ஒரு ஸ்லிப் வளையத்தை உருவாக்க முடியும் என்று தெரியவில்லை.
தி வாவ் ஜூலி, இது உன் முறை.
ஓ கோஷ், இத சாப்பிட நமக்கு துணிச்சல் கொடுக்கவும். இல்லை. என்ன? எனக்கு மிகவும் பயமாக உள்ளது.
நீ
ஆஹா, இத பண்ணிடுவோமே. நான் வலிமையானவன்.
போட்டு பரிசோதிச்சு பாருங்கள், அது நகைச்சுவையாக இருக்கும்.
மிகவும் பயமாக இருக்கிறது. நான் தீப்பற்றாமல் இருக்க நினைக்கிறேன், ஆனால் அது ஏற்கனவே நடக்கிறது. இல்ல ஜூலி, ஜூலி, ஐயோ, நான் வெடிக்கப் போகிறேன். இது ரொம்ப கெட்டா.
அவ கழிப்பறை நீரை குடிக்கிறாளா? இது வெறி செயல். எனக்கு எனது வாளியை திருப்பி கொடுங்க.
எனக்கு தெரியவில்லை. இவா. வாவ், எனக்கு சில கண்டி கிடைச்சது. ஏன், இது ஒரு பெரிய தொகுப்பு. நான் முடிச்சிட்டேன். உனக்கு பத்திரிகை உண்டு.
அக்கறையே இல்ல.
ஆம், அவை சிறியவை, ஆனால் அவை சமமாகவே ருசியாக இருக்கின்றன. என்னிடமே நேராக ஊற்றுகிறேன். முயற்சி செய்து பார்த்து விடுகிறேன். ஆஹா, அருமை. இது முழு ஒரு தட்டுல நிறைய கேண்டி. எனது புதிய மேக்கப் எப்படி இருக்கிறது? என் உதடுகள் மிக பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கின்றன. மேலும் முக்கியமாக மிகவும் ருசியாகவும். சரி, உங்கள் வாய்ப்பு மைக். நான் இதை ஒருவராக எப்படி சீர் செய்வது? நமக்கு உடனடி உதவி தேவை. அவசியமாக. கவனத்திற்கு, கவனத்திற்கு உங்களின் உதவி தேவை.
நாங்க ஏற்கனவே எங்க இருக்கிறோம். தயவு செய்து மிட்டாய்களை உருவாக்க விடுங்கள்.
இது நல்ல நாள். இது நல்ல நாள்.
ரொம்ப வசதியா இருக்கு.
இது நல்ல நாள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஜூலி, உன்னால் என்னை இங்கிருந்து கவனிக்க முடியுமா? இது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே.
நான் என் வாழ்க்கையின் சிறந்த நாளை கடந்து செல்கிறேன்.
அது அப்படிதான்.
ஆனால் அதை தொடாதே.
நான் உங்களை எல்லாம் விரும்புகிறேன்.
இந்த வழி இவ்வளவு சிறிய கோக் பாட்டிலை காண்பிருக்கிறாயா?
இது என்னது? நீளமாக பார்த்தால் at the end of the day அவ்வளவுதான்.
உஃப், Julie! ஓ சீ. உன் கோழியை கிள்ளி. இல்லை நண்பா, எனக்கு கோக் மிகவும் பிடிக்கும் மற்றும் இது மிகவும் சிறியது.
நான் மூச்சு திணறுகிறேன். உதவி. நன்றி ஜூலி, நீ என்னை காப்பாற்றினாய்.
நீங்கள் வரவேற்கப்படுகிறீர் மைக். ஓ, இத்தனை பெரிய கோக் பாட்டிலை குடிப்பது உண்மையில் மிகவும் சிரமமாக இருக்கிறது. இதை நான் எப்படி செய்கிறேன்?
இது இல்ல மனசாட்சி அல்ல.
வேலை செய்யும் அப்படியா?
உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, அதை பார்க்க மிகவும் மகிழ்ச்சி நண்பா. இது ஒரு கம்பளி நண்பா. நன்றி, இது மிகவும் வசதியாக இருக்கும். ஓஹோ, இது ஒரு மோசமான முடிவு. மைக், நீ என்னை உதவி செய்ய முடியுமா? நீ இதை பாஷையிலேயே ஊற்றிக்கொள்ளலாம். வாவ், இது சும்மா சூப்பர். நன்றி நண்பா, அற்புதமானது. இதோ இந்த சிறிய நுடெல்லாவை பாருங்கள். அருமை
அருமை.
அதுதான் நான்.
அது நிறைய இருக்கிறது.
ஜூலி, உனக்கு முதலமைச்சி அளிக்கிறேன்.
நன்றி மைக். ஓ, அற்புதமாக வாசிக்கிறது. வாங்க, நானும் சிறிய டோஸ்ட் செய்ய போகிறேன். அதற்கு எனது நுடெல்லா தடவி வைக்கப் போகிறேன். இது ரொம்பவே வேடிக்கையாக இருக்கும். இதை செய்யலாம்.
நீங்கள் அதை அறிவீர்கள்.
ஒரு முயற்சி செய்து பாருங்கள். அது ரொம்ப டேஸ்டியாக வந்தது. எனக்கு பிடிக்கும். நானும் என் நுடெல்லாவை ருசித்து மகிழலாம் என்பதே சிறந்த விஷயம். அற்புதம், நல்ல வேலை செய்தாய் மைக். உனது மரியாதை எங்கே?
வரிசை.
போய் வருகிறேன்.
அழகே. ஓர் வெடி மைக். பார்த்து பயனடையுங்கள்.
வாங்க, வாவ், என் வாழ்க்கையின் சிறந்த நாள்.
நூடெல்லா என்பது
அதிர்ச்சி.
ஓ,
சூப்பர் போங்க.
தொடருங்கள்.
ஆம், மைக் இதை முடிக்கப் போவதாக நான் நினைக்கவில்லை. இது நூடெல்லாவை அனுபவிக்க என் முறை. இந்த மாதிரி ஜோக் என்ன? எனக்கு இது போதல்ல. யாருக்கோ அதிர்ச்சி நேர்ந்திருக்கிறது. நான் அதை பெற்றுக்கொள்கிறேன். எனக்கு இங்கே ஒரு பெரிதாக்கும் கண்ணாடி வேண்டும். இது மிகவும் சின்னதாக இருக்கிறது. சரி, இதோ என் காலை உணவு.
நான் திருட மாட்டேன்.
பசிக்குது.
இங்கே போகிறோம்.
சீரியல் மீது அதை பால் ஊற்றி பெருக்குகிறாய்.
பிரியா விடை.
நீ மிகச் சிறப்பு, உயிரோட்டமாக. அதுதான் அப்படி விளையாடு. கவலைப்படாதே மைக், அடுத்த முறை செல்வாக்கு உங்கமே இருக்கும். சரி, இந்த பெரிய அளவில் இருக்கும் சீரியலுக்கான என் முறை வந்துவிட்டது. என்ன செய்ய வேண்டும் என தெரியும். இதற்கு ஒரு முழு நீச்சல் குளமே தேவைப்படும். இங்கே பால் வருகிறது.
வாவ்!
என் பெரிய சீரல் நேரம் ஆச்சரியமானது. இப்போது இந்த அழகான சேர்க்கையை ரசிக்க நான் தயாராக இருக்கிறேன்.
இரவு.
வாவ், அருமை! எல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கிறது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். வாவ், இதுவே மிகச் சுவாரஸ்யமாக இருக்கிறது. இது நான் பார்த்ததே இல்லாத அளவுக்கு சிறிய சீனி வேண்டி. ஜூலி!
கரகரப்பாக குரல்.
சரி, உங்களை முன் உன் சூப்பர் மெகா பக்கியுடன் குதூகலப்படு. நான் எனது சிறிய பங்கு உண்ணுகிறேன். என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெளிவாக தெரியும்.
அதை பாருங்கள்.
இதை சாப்பிடப் போவதில்லை. நான் எனக்கு ஒரு அபாரமான காக்டெயில் செய்ய போகிறேன்.
நான் 50 வயசுடையவன். நான் 2 மணி நேரம் விரும்புகிறேன்.
இது மிகவும் சுவையாக இருக்கும். கலக்கிக் கொண்டு செய்து பார்க்கிறேன்.
ஓ,
ஓஹோ, நீ எனக்கு கொஞ்சம் சுவைக்கின்றீர்களா? நான் கிண்டலாக கேட்டேன். உனக்கு உன் சத்தமான பருத்தி இருக்கிறது. சரி மைக். ஓ, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துட்டது. அதற்கு இந்த தையல் இயந்திரம் தேவை.
நான் என்ன செய்யறதுன்னு உங்க தெரியுமா? கொஞ்சம் நோக்கிக்கோ. எனக்கு நவீன உடைகள் மற்றும் அணிகலன்கள் தயாரிக்கொக்கவில்லை. ஆம், கியாஞ்சம் கூடுதல் அளவுகள். இது மிகவும் சுவையானது. இந்த கிரீடம் எப்படி இருக்கிறது மைக்? அப்புறம் என்னுடைய எப்படி? நீ ஒரு இளவரசி ஜூலி. நான் ஒரு ஃபேஷன் ஷோவில் இருக்க விரும்புகிறேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை நேசிக்கிறேன்.